முருகன் அருளால் முடியாதது ஒன்றுமில்லை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனோட அருளால நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க முருகனை மனசுல நினைச்சு ஓம் முருகான்னு டைப் பண்ணுங்க. சில நேரங்கள்ல உங்களை சுத்தி இருக்கவங்க உங்களை வந்து நீங்க சொல்ற விஷயத்த அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்ற விஷயத்த யார் யாரோ கேட்டுக்கிறாங்க, யார் யாரோ நம்மளோட அட்வைசஸ் எடுத்துக்கிறாங்க, நம்மளோட பேச்சு கேட்குறாங்க. ஆனா நம்மளோட ரொம்ப கூடவே இருக்காங்க, இவங்க தான் உலகம்னு நினைக்கிறோம். ஆனா அவங்க வந்து நம்ம கூட ஏன் ஒத்து போகாம இருக்காங்க அப்படின்ற சில கல கவலைகள் வந்து இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்கு. பட் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஷார்ட் டைம்க்கு தான். இதெல்லாம் நீங்க பயப்படவே தேவையில்லை. அந்த அவங்க கேட்கல அப்படின்னாலும் அவங்களுக்கு உங்க மேல இருக்க அன்பு எப்பவுமே மாறாம தான் இருக்கு. இது சில காரணங்கள்னால இந்த பிரிவுகள் இந்த நேரத்துல வந்து இருக்கு. நீங்க வந்து என்ன பண்ணுங்க, இதுக்கெல்லாம் எதுவுமே பயப்படாதீங்க, கவலை.